நான் பார்க்குறேன்.
உறுப்பினர்கள் அனைவருக்கும் RR furniture electronics வடமதுரை கிளையின் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு வடமதுரை கிளை பார்த்தீங்கன்னா முதல் அத்தியாயத்தோட 9வது மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். 9வது மாத குழுக்களுக்குள்ள பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சு பிராண்டட் LED TV. இது பார்த்தீங்கன்னா 2 நபர்களுக்கு. இப்போ இந்த மாதம் நான் குழுக்க ஆரம்பிச்சிடலாம். நான் பிரிச்சு கூட்டிடுவோம். நல்லா குளிக்கணும்.
எனக்கு வந்தாலும் பரவாயில்ல.
ஆனால் இதை வந்து யாராச்சும் ஒரு சீட் எடுங்க.
ஒரு சீட்டு இருந்தா கூட.
பாண்டிக்கு தாங்க ஒரு டிவி வேணுமா? தலைவர் பாண்டிக்கு.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. 40 இன்ச்சு டிவிக்குள்ள முதல் நம்பர் யாருன்னு பார்க்கலாம். 5331. 5331.
அந்த நம்பர் போட்டு பக்கத்தில் இருங்க. இப்போ பக்கத்தில் வரேன்.
5331 பி ஹேம மாலினி கோகுல் வடமதுரை. இவங்க பார்த்தீங்கன்னா 9 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான 40 இன்ச்சு LED TV அவங்களுக்கு பரிசா போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
சின்னதுரை போச்சு.
அடுத்து நீங்கள் வேற சொல்லி கொடுங்க. வந்து அண்ணன் இருக்கட்டும். நீங்கள் வச்சிருங்க. 40 இன்ச்சு டிவி பிறகு இரண்டாவது நம்பர் யாருன்னு பார்க்கலாம். 5134. 5134.
நமக்கு கிடைச்சா பரவாயில்ல நம்ம ஆளுக்கு.
ஒரு டிவி நைனாவுக்கா?
ரவி கூட வச்சுருப்பேன்.
மாமியார்.
மாமனார் இருக்கா? 5134 ஆதிமாறன் ஒத்தப்பட்டி. இவங்க நான் 7 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்க இந்த பரிசு போகாது. திரும்ப இந்த பரிசுக்கு குலுக்கி திரும்ப வேற சீட்டு எடுக்கிறோம். பக்கத்து கடைக்காரர் ஏற்கனவே 2வது மாதம் ஏற்குள்ள விழுந்துச்சு.
இதோட ரெண்டாவது
அப்பவும் பணம் கட்டல, இப்பவும் பணம் கட்டல. இன்னொரு சீட்டு நீங்கள் குலுக்கி கொடுங்க.
நீங்க எடுங்க சந்திரன்.
அதிர்ஷ்டம் பாரு எப்படி எப்படி போகுது.
ஆ.
அது இஷ்டம்தான்.
ஒரு ஃபர்ஸ்ட்லயே ரெண்டாவதுல விழுந்துச்சு.
அது இஷ்டந்தேன்.
51 51
அண்ணா நம்பர்ப்பா.
அடப்பு நம்பரு.
51 51
அது நமக்கு இல்லை.
51 51 Naveen son of Arumugam Kodaikanal. இவங்க பார்த்தீங்கன்னா 9 மாதம், இவங்க பார்த்தீங்கன்னா 9 மாதம் வந்து பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு 40 இன்ச்சு டிவி LED TV பாரு இரண்டாவது நபரை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அவங்க வாழ்த்துக்கள். பரிசு பெற்ற நபர்களுக்கு புதன்கிழமை வந்து பரிசு கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அவங்க வந்து புதன்கிழமைக்கு மேலே இப்போ வந்து அவங்க பரிசை வாங்கிக்கலாம். அனைவரும் நன்றி, வணக்கம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பணம் கட்டாத ஒரு சீட்டு திரும்ப உள்ளே போட்டுருவோம். திரும்ப அவங்க பணம் கட்டி உள்ளே வந்துக்கலாம்.